வணக்கம். சொல் ஆய்வுல இன்னைக்கு நம்ம பார்க்க போற சொற்கள் தமிழ் சொற்கள். ஆஹ் அதாவது ஏன்னா பிற மொழிகளை நான் விளக்கி காட்டும் போது தமிழ்ல இருந்து எப்படி போயிருக்கு அப்படின்னும் போது முதல்ல தமிழ்ல எப்படி உருவாக்கியிருக்காங்க. ஏன்னா சிலருக்கு இன்னும் வந்து நம்ம தமிழ் மொழியை வந்து இந்த ரோமன் எழுத்துக்கள் என்று நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க, நிறைய பொய்களை நமக்கு கற்பிச்சிருக்காங்க, நமக்கு தெரியல, மறைச்சு வச்சிருக்காங்க. இந்த வரி வடிவத்தை பயன்படுத்தி தான் உலகத்தில் உள்ள எல்லா மொழிகளையும் உருவாக்கியிருக்காங்க. இப்போ ஓரளவுக்கு என்னுடைய காணொலியை பார்க்குறவங்களுக்கு புரிய வருது. ஏன்னா தொடர்ந்து பார்க்கும்போது தான், ஒரு துறையில நம்ம தொடர்ந்து ஈடுபடும் போது தான் அதனுடைய உண்மைத்தன்மை நம்மளால சரியா விளங்கி கொள்ள முடியும். சரிங்களா? இப்ப தமிழ் சொற்களை, அதாவது இன்னைக்கு பார்க்க போற சொற்கள் மூக்கு, காது, நாக்கு, புருவம், பல். இந்த தமிழ் சொற்களை, இந்த பெயர் சொற்களை எப்படி சூட்டியிருக்காங்க, எப்படி உருவாக்கியிருக்காங்க? எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே, அது சரி. ஆனா சொற்களுக்கு நேரடியா பொருள் இருக்கா அப்படின்னா நேரடியா பொருள் இருக்காது, எல்லாம் மறைபொருளா தான் இருக்கும். இப்ப மூக்கு அப்படின்னா நேரடியா அதுக்கு பொருள் கிடையாது, நாக்கு நேரடியா பொருள் கிடையாது, அது காரணத்தோட தான் இருக்கும். அதாவது இப்ப மூக்குன்னா என்ன? துளை உள்ளது. வாய்னா என்ன? துளை, ஓட்டை. காதுன்னா என்ன? ஓட்டை. இப்போ இந்த சொற்களுக்கு எல்லாம் காரணத்தோட தான் வச்சிருக்காங்க. இப்போ கண்ணு ஓட்டை, மூக்கு ஓட்டை, வாய் ஓட்டை, காது ஓட்டை, இதெல்லாம் துளை. இந்த மூல சொல் பார்த்தீங்கன்னா துளை, ஓட்டை, அதுல இருந்து உருவாக்கியிருப்பாங்க. இப்ப புருவம்னு இருக்கு. புருவம் வந்து அதுக்கான மூல சொல் வந்து கருப்பு. சரிங்களா? கருப்பு மூல சொல்லு. அதே மாதிரி இப்போ நாக்கு, நாக்குக்கு இப்போ சிவப்பு நிறம், இதெல்லாம் நிறத்தின் காரணமா. பல்லு நிறத்தின் காரணம், நாக்கு நிறத்தின் காரணமா, இப்போ முடி, மயிர், புருவம் இதெல்லாம் இதுவும் நிறத்தின் காரணமா. கருப்பு, கருமை, இப்படி நிறத்தின் காரணமா பெயர் சொற்களை உருவாக்கியிருப்பாங்க. இன்னைக்கு இந்த ஐந்து சொற்கள், இந்த சொற்களை தமிழ்ல எப்படி உருவாக்கியிருக்காங்க, பிறகு தமிழை மூலமாக கொண்டு பிற மொழிகள், உலக மொழிகள்ல எப்படி பெயர் சூட்டியிருக்காங்க அப்படின்னு விளக்குறேன், கவனிச்சு பாருங்க. இப்ப பாருங்க, மூக்கு. இந்த மூக்குன்ற பெயர் சொல்ல எப்படி சு உருவாக்கியிருக்காங்க அப்படின்னா ஓட்டை.
இங்க பாருங்க, இப்ப இந்த வரி வடிவத்துல கலைச்சொல்ல உருவாக்க முடியாது. நீங்க சிந்திச்சு பாருங்க, துளை, இதுல இருந்து கலைச்சு என்ன சொற்களை உருவாக்க முடியும்? அதே போலதான் ஓட்டை, இதை கலைச்சு சொற்களை உருவாக்க முடியுமான்னு பாருங்க. ஆனா இந்த வரி வடிவத்துல எழுதும் போது நூற்றுக்கணக்கான சொற்களை உருவாக்க முடியும். பாருங்க, ஓட்டை, ஓ நெடில், டபிள்யூ ஓ ஓ ஓ இட்டை, ஓட்டை, இப்படி எழுதியாச்சு. இப்போ இதுல கலைக்கணும், அதாவது வகர மகர திரிபு, டபிள்யூ வந்து எம் மாறுது, ஒகர உகர திரிபு, ஓ வந்து யூவா மாறுது, டகர சகர திரிபு, டி வந்து சியா மாத்தியாச்சு. இப்போ இப்படி எடுத்துக்கணும், எம்யூ மு, இங்க இப்படி இந்த பக்கம் தான் எடுத்துக்கணும், சிசியு. இப்ப இந்த இந்த எழுத்துக்களை மட்டும் நம்ம கூட்டி எழுதணும்னா மூக்கு அப்படின்னு வரும். சரிங்களா? மூக்குன்றது ஒரு பெயர் சொல்லு, இது காரண பெயர். என்ன காரணத்தை எப்படி உருவாக்கியிருக்காங்கன்னா, அது மூக்குன்றது என்ன, ஓட்டை தானே, அதனால இந்த ஓட்டைன்ற சொல்ல இருந்து தான் மூக்கு அப்படின்னு உருவாக்கியிருக்காங்க. இப்போ தமிழ்ல மூக்குன்னு உருவாக்கிட்டாங்க. இத இப்ப நீங்க ஆங்கிலமா மாத்தணும் அல்லது கன்னடமா மாத்தணும். அப்ப என்ன செய்யணும்னா, இப்ப மூக்கு அப்படின்னு இருக்குன்னா இந்த மூக்குல இடையில ஒரு எழுத்தை நீக்கிறது, அதாவது மூ இக்கு, இந்த ரெண்டு எழுத்து இந்த வழி மிகுந்தால் இந்த ஒற்றெழுத்தோட சேர்ந்து வரும்போது இதை கு அப்படின்னு படிக்கணும், கே யு கு அப்படின்னு படிக்கணும். இந்த இக்க இந்த ஒற்றை நீக்கிட்டோம்னா வல்லினமா மாறிடும். இது கு, ஜி யு கு. இது நம்ம தமிழர்கள் வந்து ரொம்ப இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது இந்த ஒற்றெழுத்து வலி மிகும் இப்படி சொல்லித்தராங்க இல்லைங்களா? அந்த எதுக்காக அப்படி சொல்லித்தராங்க அப்படின்னா, இப்ப மூக்கு அப்படின்னா M U K K U, M U K K U மூக்கு அப்படி வருது இல்லைங்களா? இடையில நம்ம ஒற்றெழுத்தை நீக்கிட்டோம்னா அந்த எழுத்தினுடைய ஒலி மாறிடும். எப்படி? ஜியு குவா மாறிடும். இப்ப மூக்குன்ற இடையில இப்ப எதுக்கு இந்த மக்களை பிரிக்கிறதுக்காக தான், வேற ஒண்ணும் இல்லை. தமிழா tamil மொழியை அழிக்கணும், மக்களை பிரிக்கணும், அரசியல் காரணங்கள் தான் இப்படி பிரிச்சிருக்காங்க. இதெல்லாம் செயற்கையான மொழிகள், இப்படி காரணம் இருக்காது. சரிங்களா? இப்போ ஒரு இப்ப கன்னடத்தை கன்னடத்துக்கு ஒரு சொல்ல உருவாக்கணும் அப்படின்னா ஏதாவது முதல்ல ஒரு குறை, முதல்ல ஒரு எழுத்து நீக்கிறது, இடையில ஒரு எழுத்து நீக்கிறது, கடையில ஒரு எழுத்து நீக்கிறது, அல்லது கலைச்சி அந்த சத்தத்தை வேற விதமா மாத்துறது, இப்படி மாத்தி தான் சொற்களை உருவாக்கியிருப்பாங்க. சரிங்களா? இந்த இந்த வழி மிகுதல் ஒற்று கொடுக்கறது இது எதுக்குன்னா இதுதான் அடிப்படையா அடிப்படையான காரணம். அதை நீங்க புரிஞ்சுக்கணும். இப்ப மூக்குல இக்கு நீக்கிட்டா மூகு அப்படின்னு கன்னடமா மாறிடும். இப்ப ஆங்கிலமா மாத்தணும்னா என்ன செய்யணும் அப்படின்னா, மூ மகரத்தை நகரம் ஆக்கிறது. மூனா நூ, இக்கு இசி, அந்த ககரத்தை சகரமாக்கிட்டு பாருங்க, என்ஓஎஸ்சி நோஸ் அப்படின்னு வந்துடும். அதே நேரத்தில் இப்போ பாருங்க, ஒரு ஒரு வினையின் அடியில வந்து ஒரு வினை அடியில ஒரு வினைச்சொல் தோன்றும். அந்த வினைச்சொல்லிலிருந்து ஒரு பெயர் சொல் தோன்றும். பெயர் சொல்லில் இருந்து திரும்ப வினைச்சொல் உருவாகும். எல்லாமே வினையிலிருந்தே உருவாகணும்ட்டு இல்லை, அடிப்படையில இருந்து உருவாகி இப்ப பாத்தீங்கன்னா மூக்கு அப்படின்னா பெயர் சொல்லா இருக்கும், முக்கு அப்படின்னா வினை சொல்லா மாறிடும். நாக்கு பெயர் சொல்லா இருக்கும், நக்கு அப்படின்னா வினை சொல்லா மாறிடும். இதையும் நீங்க கவனத்துல கொள்ளுங்க, சரிங்களா? இப்போ இப்போ இந்த மூக்குன்ற சொல்ல எப்படி உருவாக்கியிருக்காங்கன்னு உங்களுக்கு புரிஞ்சது. அடுத்ததா இந்த செவி, காது, இந்த சொற்களை எப்படி உருவாக்கியிருக்காங்கன்னு பார்க்கலாம். இந்த செவி, இந்த செவி இந்த சகரமா இருந்தா ககரமா மாத்துறது, ககரமா இருந்தா சகரமா மாத்துறது. இப்ப செவின்னு இருந்தா இதை ககரமா மாத்திட்டோம்னா க கன்னடத்துல கிவியா ஆயிடும். கொரிய மொழியிலையும் அப்படி கிவின்னு இருக்கும், கன்னடத்துலையும் அப்படி இருக்கும். இது இதுவும் பார்த்தீங்கன்னா மூல சொல் பார்த்தீங்கன்னா ஓட்டை தான். ஓ இட்டை, ஓட்டை இப்படி எழுதிட்டு டகர சகர திரிபு, சிஏ கா டி யு காது. மூக்கை எப்படி உருவாக்கியிருக்காங்களோ காது மூக்கு எல்லாம் வந்து துளை, அந்த கருத்து வந்து துளைன்னு தான், துளை தான் அதுக்கு காரணம், சரிங்களா? காரண பெயர். இப்ப காது அப்படின்னு வந்தாச்சு, சொல்ல உருவாயிடுச்சு இல்லைங்களா? இப்போ செவி, சிஏ டபிள்யூ ஒய் இதை கூட்டி எழுதணும்னா செவி, கிவி இப்படி எல்லாம் வந்துடும். இப்ப காது, செவி, கிவி இதெல்லாம் எப்படி உருவாக்கியிருக்காங்கன்னு உங்களுக்கு புரிஞ்சது. அடுத்தது சமஸ்கிருதத்துல பாத்தீங்கன்னா கர்ணம், காதுக்கு வந்து கர்ணம்னு சொல்றாங்க இல்லைங்களா? அதுவும் அதே மூல சொல்லு தான் உருவாக்கியிருப்பாங்க. பாருங்க, ஓட்டை, ஓ இட்டை, இதை திரிபாக்கணும். வகர மகர திரிபு, ஒகர அகர திரிபு, டகர நகர திரிபு, டகர ரகர திரிபு, எகர சகர திரிபு, இப்படி திரிச்சிடணும். திரிச்சிட்டு இப்போ வலமிருந்து இடமா படிச்சீங்கன்னா பாருங்க, சிஏஆர்என்ஏஎம் கர்ணம், காதுக்கு கர்ணம்ன்ற பெயர் எப்படி உருவாக்கி புரிஞ்சுதுங்களா? இப்ப அடுத்ததா நாக்கு, இதெல்லாம் வந்து துளை ஓட்டை, வாய் ஓட்டை, மூக்கு ஓட்டை, காது ஓட்டை, இந்த சொற்கள் இப்படி உருவாக்கியிருப்பாங்க. இப்போ நாக்கு பார்த்தீங்கன்னா அது சிவப்பு, சிவப்பு நிறத்தின் காரணமா. இப்போ முடி, மீசை, தாடி, புருவம் இதெல்லாம் வந்து கருமை நிறத்தின் காரணமா உருவான சொற்கள். இப்ப நாக்கு வந்து எப்படி இருக்கு? சிவப்பு நிறத்துல இருக்கு. அதனால அதுக்கு மூல சொல் வந்து சிவப்பு. பாருங்க, சிவப்பு இப்படி எழுதிடணும். சிவாயிப்பு. இதுல வகர நகர திரிபு. இங்க எப்படி மகரம் நகரமா மாறி இருக்கு, இங்க அது போல வகரம் நகரமா மாறி இருக்கு. அதே போல இங்க வாணிபம் வாணிகம், இதுல பகரம் வந்து ககரமா மாறிடும். இந்த அடிப்படையில மாத்திட்டு இப்ப பாருங்க, இதை விட்டுணும், சியை விட்டுட்டோம்னா என்ஏசிசியு நாக்கு.
நாக்குக்கு நாக்குன்ற பெயர் சொல்லு, காரண பெயர். இது வந்து இப்போ சிவப்புன்றது பண்பு பெயர், பண்பு பெயராக இருந்தாலும் இப்போ பெயர் சொல்லா இருந்தாலும் ஒரு வினை, அதுல இருந்து ஒரு வினை சொல்லு உருவாகும். இது ரொம்ப முக்கியமா நீங்க கவனிச்சுங்க, சரிங்களா? இப்ப நாக்கு, இப்ப நக்கு அப்படின்னா வினையா மாறிடும். நாக்குன்றது பெயர் சொல்லு, நக்குன்னா வினை சொல்லு. பெயர் சொல்லிருந்தும் வினை சொல் உருவாகும். பிறகு வினை சொல்லிருந்து திரும்பவும் அது பெயர் சொல்லெல்லாம் மாறும், சரிங்களா? இப்ப இந்த நாக்கு சிவப்பு நிறத்தின் காரணமா உருவான பெயர் நாக்கு. இப்போ இதை ஆங்கிலமா மாத்தணும் அப்படின்னா இங்க பாருங்க, என்ஏ யு நா நெடில் இக் கு வல்லினம் கு நாக்கு இப்படி எழுதிட்டு இது அகர எகர திரிபு, உகர ஒகர திரிபு, சகர டகர திரிபு இப்படி மாத்திட்டு T O N G U E tongue, ஆங்கிலத்துல டங்குன்னு, அதாவது ஆங்கிலம் வந்து தமிழை மூலமாக கொண்டு உருவாக்கப்பட்ட மொழி, சரிங்களா? இப்போ சீன மொழியில பாத்தீங்கன்னாலும் இந்த சிவப்பு நிறத்தின் காரணமாக தான் பெயர் சொல்லி உருவாக்கியிருப்பாங்க. இந்தியில பாருங்க, இந்த ஜீப் அப்படின்றாங்க. எப்படி ஜீப் அப்படின்னா ஆப்பிள் பழத்துக்கு இந்தியில வந்து சேபுன்னு சொல்லுவாங்க. இந்த சொற்கள் எல்லாம் வந்து இந்தி மொழியில உருவாகல, சமஸ்கிருதத்திலிருந்து வரல, தமிழ்லேருந்து உருவானது. ஆங்கிலமா இருந்தாலும் சரி இந்தியா இருந்தாலும் நேரடியா தமிழ்லேருந்து உருவாகி இருக்கும். இப்போ சிவப்புக்கு லால் அப்படின்னு சொல்லுவாங்க இந்தியில. இப்ப லாலுக்கும் சேபுக்கும் என்ன தொடர்பு இருக்கு? தொடர்பு இருக்காது. சிவப்புன்ற சொல்ல சுருக்கி தான் இந்தியில ஆப்பிள் பழத்துக்கு சேபுன்னு சொல்லுவாங்க. அதே போலதான் நாக்கு சிவப்பு நிறத்துல இருக்கிறதுனாலதான் அதை வல்லினமா மாத்தி, எப்படின்னா இப்ப க தமிழ்ல வந்து சோளம் அப்படின்னா கன்னடத்துல என்ன செய்வாங்கன்னா அந்த மெல்லினமா இருக்கிறத வல்லினமா மாத்திடுவாங்க. அதாவது சோனா ஜோ, ஜோலா, ஒரு எழுத்தை விட்டுருவாங்க. சோளம் மெய் எழுத்தை நீக்கிட்டு ஜோலான்னு சொல்லி தருவாங்க. சீரகம் அப்படின்னா சி ஜி ஜீர்கே அப்படின்னு சொல்லி தருவாங்க. இதே போலதான் இந்த சிவப்பு வந்து சி ஜி இப்படி மாத்திட்டு பாருங்க ஜீப். இங்க எப்படி சிவப்பு எப்படி நாக்குன்னு நம்ம உருவாக்கியிருக்கோமோ அதே போலதான் ஜீப் அப்படின்னு உருவாக்கியிருக்காங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா புருவம். புருவம்ன்ற சொல்லு பாத்தீங்கன்னா கருப்பு, மூல சொல்லு கருப்பு, காரு இப்பு. இதுல இந்த க ககரம் வகரம், அதாவது சிகப்பு, சிகப்பு கா சிவப்பு வா, ககரம் வகரமா மாறிடும். அதே போல பகரம் மகர திரிவு இப்படி மாத்திட்டு பியு பூ are you ரு விஏ வா இம் இப்படி கூட்டி எழுதணும்னா புருவம்.
அதாவது இந்த சொற்களுக்கு எந்த சொல்லும் வந்து நேரடியா பொருள் இருக்காது, பொருள் மறைஞ்சிருக்கும். புருவம்ன்ற சொல்லுக்கு நேரடியா பொருள் இல்லை, அதை நீங்க புரிஞ்சுக்கணும். ஆஹ் இப்போ புருவம்ன்ற சொல்லு எப்படி உருவானதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. அடுத்ததா பல்லு. சிவப்புன்னா நாக்கு சிவப்பு நிறத்துல இருக்கிறதுனால சிவப்பு மூலமா கொண்டு நாக்குன்னு உருவாக்குனாங்க. புருவம் வந்து கருப்பு நிறம், பல்லு வந்து வெளுப்பு. உலகத்தில் உள்ள எல்லா மொழிகளையும் பார்த்தீங்கன்னா இந்த மூன்று சொற்கள் மூலமா தான் உருவாக்கியிருப்பாங்க. எப்படி? வெள்ளை, வெள்ளை, வெளுப்பு, வெண்மை. இந்த மூன்று சொற்கள்ல இருந்து தான் உலகத்துல எல்லா மொழிகளையும் உருவாக்கியிருப்பாங்க. இப்ப நம்ம தமிழ்ல பாருங்க எப்படி உருவாக்கியிருக்கோம் அப்படின்னா வெளுப்பு, வேலு இப்பு, வெளுப்பு. இதுல இந்த மூணு எழுத்தை மட்டும் திருப்பி படிச்சீங்கன்னா பல் அப்படின்னு வரும். பல், பல்லு. இப்ப பாலும் அதே போல அதே போலதான், அதாவது கா நிறத்தின் காரணமாக தான், வெள்ளை நிறத்தின் காரணமாக தான் இது பல் நிறத்தின் காரணம், பால் நிறத்தின் காரணம். பாருங்க இதுவும் அதே மாதிரி தான் வெள்ளை, இதுல இருந்து தான் மில்க் அப்படின்னு உருவாக்கியிருப்பாங்க. இதே போலதான் கொரிய மொழியில பாத்தீங்கன்னா வேலு இப்பு, வெளுப்பு இப்படி எழுதிட்டு இப்பல், ஐபிபிஏஎல், இப்பல் அப்படின்னா கொரிய மொழியில இருக்கும். எவ்வளவு ஒற்றுமை தொடர்பு இருக்கு பாருங்களேன். நம்ம பல்லுன்றோம், அவன் இப்பல்லுன்றான். எதுக்குன்னா ரெண்டும் ஒரே மூலத்துல தான் உருவாக்கியிருப்பாங்க. சரிங்களா? அடுத்ததா டீத்து, டூத்து, டீத்து. அது பன்மையாக்கிறதுக்கு அந்த ஒரு எழுத்தை அந்த ஒலியை மாத்துறது. குறிலா இருந்தா நெடில், நெடிலா இருந்தா குறில், அல்லது எழுத்துங்களை மாத்திட்டோம்னா அந்த ஓசையை சத்தத்தை மாத்திட்டோம்னா ஒருமைக்கும் பன்மைக்கும் வித்தியாசம் வந்துடும். சரிங்களா? அது போல பாருங்க வெள்ளை, இந்த வெள்ளை இந்த சொல்லிலிருந்து உருவானதான். இப்ப நம்ம தமிழ்ல வேட்டின்னு வச்சிருக்கிறோம் இல்லைங்களா? வேட்டின்னா வே வேற ஒன்றும் இல்லை, அந்த வெள்ளை நிறத்தின் காரணமா உருவான சொல்லுதான் வேட்டி. வெள்ளை லகரத்தை வந்து டகரமா மாத்துறது. அப்படி மாத்திட்டோம்னா வேட்டின்னு வரும். ஆங்கிலத்துல இந்த ஒயிட்ன்றது அதே போலதான் வெள்ளை அப்படின்னா லகரத்தை டகரமாக்கிட்டீங்கன்னா ஒயிட் அப்படின்னு வரும். அதே போலதான் இந்த வெள்ளையிலிருந்து தான் பாருங்க வே இல்லை, இதுல லகர டகர திரிபு இப்படி மாத்திட்டோம்னா டிஇ இடி டீட்டு, டீட்டுன்னு வரும். ஒரு எச் போட்டோம்னா தகர ஒலிப்பு வந்துடும், டீத் அப்படின்னு வரும். இப்போ அதை டீத்து வந்து பன்மைக்கு இருக்கிறதுனால அதை ஈகாரத்தை ஓகாரமாக மாத்திட்டோம்னா டூத்துன்னு ஒருமைக்கு ஆயிடும், பல் பற்கள் அப்படின்ற மாதிரி வந்துடும். சரிங்களா? அதையே தான் பாருங்க வெள்ளையிலிருந்து தான் பகர நகர திரிபு, இதே போல லகர டகர திரிபு, இது வல்லினம், இது மெல்லினம். இப்படி மாத்திட்டு திரிச்சிட்டு டிஏஎன்டி டென்ட், இதை தான் டென்ட் தந்த் இப்படியெல்லாம் உருவாக்கியிருப்பாங்க. உலக மொழிகளெல்லாம் இது பல மொழிகளை நீங்க பார்க்க முடியும். அதே போல நீங்க பினிஷ்ல பார்த்தீங்கன்னா அம்மாஸ் அப்படின்னு இருக்கும். அது பார்த்தீங்கன்னா வெண்மை, வே இன்மை, வெண்மையில இது வகர மகர திரிபு, எகர சகர திரிபு, இப்படி மாத்திட்டு பாருங்க இப்படி எச் எச் வந்து முன்னோட்டா சேர்த்துருக்காங்க. ஹெச்ஏஎம்எம்ஏஎஸ் இப்படி கூட்டி எழுதணும்னா ஃபினிஷ் வந்துடும். அது ஜெர்மனியா இருந்தாலும் சரி, பிரெஞ்சு, உலக மொழிகள் எல்லாமே இந்த மூன்று மூல சொற்களாக கொண்டு கலை சொற்களை உருவாக்கியிருப்பாங்க. இன்னைக்கு வந்து இந்த சொற்கள் எல்லாம் வந்து தமிழ்ல தமிழ்ல பெயர் சொற்களை எப்படி உருவாக்கியிருக்காங்க, அந்த சொற்களுக்கு நேரடியா பொருள் இருக்கா, இதெல்லாம் பகாபதமா பகுபதமா. இப்ப நம்ம ஆராய்ச்சியில் எப்படி பண்ணின்னு இருக்கோம், ஒரு சொல்லு சொன்னா அந்த ஒலிப்பை கொண்டு ஆய்வு செஞ்சுன்னு இருக்கோம் நம்ம. இதை தான் நீங்க முக்கியமா விளங்கிக்கிறது என்னன்னா, எந்த மொழியிலையும் எந்த சொற்களுக்கும் நேரடியா பொருள் இல்லை. உலக மொழியில tamil உட்பட உலக மொழிகள் எல்லா மொழிகள்லையும் அந்த சொற்களுக்கு நேரடியா பொருள் இல்லை. அதெல்லாம் வந்து பகாபத சொற்கள். நீங்க காதுன்னு சொன்னாலும், செவின்னு சொன்னாலும், பல்லுன்னு சொன்னாலும், வாயின்னு சொன்னாலும், புருவம்னு சொன்னாலும், இது எல்லாமே வந்து பகாபத சொற்கள். இன்னொன்னு, அதாவது சொற்களை வந்து சுருக்கலாம், சரிங்களா? ஆனா அந்த சொற்களுக்கு நேரடியா பொருள் இல்லை. இன்னைக்கு இந்த tamil சொற்கள் இது ஒரு அடிப்படை தான். இந்த ஒரு ஒரு மூலமா ஒரு சொல்லை வச்சுட்டு அதுல இருந்து கலைச்சு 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 சொற்களை உருவாக்கியிருப்பாங்க. அந்த சொற்களுக்கு பொருள் இருக்காது, அது ஒரு பெயர் சொல், அவ்வளவுதான். இதெல்லாம் இந்த சொற்கள்லாம் இன்னைக்கு உங்களுக்கு தெளிவா விளங்கியிருக்கும் நம்புறேன். நன்றி, வணக்கம்.